Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் வேலைநிறுத்தம். இலங்கையில் காலநிலை மாற்றத்தால் பலி எண்ணிக்கை அதிகரிப்பு, தொடரும் அபாய எச்சரிக்கை. பல தடவைகள் மழை பெய்யும் இன்றைய வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழில் கிணற்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. யாழில் பட்டப்பகலில் வீடு புகுந்து பெண்கள் மீது தாக்குதல், வன்முறை கும்பல் அட்டூழியம். நாட்டில் பாரிய அளவில் அதிகரித்த டெங்கு நோயாளர்கள். தொடரும் சீரற்ற காலநிலை, ரணிலின் அதிரடி உத்தரவு. அரசாங்கத்தினால் விவசாயிகளுக்கு வழங்கப்படவுள்ள புதிய சலுகை. தொடர்வன விரிவான செய்திகள். அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் வேலைநிறுத்தம் தொடர்ந்தும் நடைமுறையில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்கங்களுக்கு இடையிலான கூட்டத்தின் போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவனுடன் தமது தொழில்சார் பிரச்சினைகள் தொடர்பாக நடத்திய கலந்துரையாடல் தீர்வின்றி முடிவடைவதாக அதன் இணை செயலாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மே 2ஆம் தேதி தொடங்கிய வேலை நிறுத்தம் இன்னும் தொடர்கிறது. நேற்றைய தினம் ராஜாங்க அமைச்சர் ராகவனுடன் 2 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. அரசாங்கம் எமக்கான தீர்வுகளை முன்வைத்தது. ஆனால் நாம் இவற்றை எழுத்துப்பூர்வமாக கோரியுள்ளோம். அந்த சுற்றறிக்கை கிடைத்தவுடன் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரலாம் என தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 21 ஆக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று அதிகாலை 6 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மாத்தறை மாவட்டத்தில் 6 பேரும், ரத்தினபுரி மாவட்டத்தில் 5 பேரும், கொழும்பு மாவட்டத்தில் 3 பேரும், காலி, கம்பகா, களுத்துறை மாவட்டங்களில் தலா 2 பேரும், கேகாலை மாவட்டத்தில் ஒருவருமாக மொத்தம் 21 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த அனர்த்தங்களில் 13 பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலையினால் 13 மாவட்டங்களில் 65,777 குடும்பங்களை சேர்ந்த 2,47,406 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 41 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன.
அதேபோல 4162 குடும்பங்களைச் சேர்ந்த 15,735 பேர் தமது உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதுடன் 2592 குடும்பங்களைச் சேர்ந்த 10,820 பேர் 151 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அத்தனகலு ஓயாவிற்கு விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய சிவப்பு எச்சரிக்கை நாளை மாலை 3 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. அத்தனகலு ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக திணைக்களம் குறிப்பிடுகின்றது. இதன்படி கம்பகா, வத்தளை, யாயல, கட்டான, மினுவங்கொட ஆகிய பகுதிகளுக்கு தொடர்ந்தும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாலை அல்லது இரவில் நாட்டின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். மேலும் சில மாவட்டங்களில் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புங்குடுதீவு மடத்துவெளி வயலூர் முருகன் ஆலய கிணற்றிலிருந்து இளம் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது போலீசாருக்கு வழங்கிய தகவலை அடுத்து நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் புங்குடுதீவு மடத்துவெளி 8ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய சிவகுகானந்தன் சிந்துயா என போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் ஈவினையில் நேற்று மதியம் வீடு புகுந்து வன்முறை கும்பல் நடத்திய தாக்குதலில் இருவர் காயமடைந்து தெல்லிப்பளை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். வீட்டில் தாய் மற்றும் அவரது 3 மகள்களும் முதலாவது மகளின் கணவரும் இருந்த நேரம் மூன்றாவது மகளின் கணவன் வீட்டுக்கு வந்துள்ளார். முதலாவது மகளின் கணவருடன் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பின்னர் வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். அதன் பின்னர் 7 பேர் கொண்ட வன்முறை கும்பல் கையில் பொல்லுக்கட்டைகளுடன் வீடு புகுந்து தாய், அவரது 3 மகள்கள் மற்றும் மூத்த மகளின் கணவன் மீது தாக்குதலை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளது. தாக்குதலில் தாயின் தலை மற்றும் வலது கை மீதும் முதலாவது மகளின் கணவரின் இடது காலிலும் காயங்கள் ஏற்பட்டுள்ளன. காயமடைந்தவர்கள் தெல்லிப்பளை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கையில் இந்த வருடத்தின் கடந்த 5 மாதங்களில் 25,000 டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை பல பாடசாலைகளில் நுளம்புகள் பெருகும் இடங்களை இனங்காணுவது மிகவும் முக்கிய விடயம் என அதன் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை பாரியளவில் அதிகரித்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் இறுதியில் 90,000 நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். அதேபோல் இந்த வருடம் ஜனவரி மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். மே மாத இறுதியில் நோயாளிகளின் எண்ணிக்கை சற்று அதிகரித்தது. எதிர்வரும் காலங்களில் பருவமழையால் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. 93,874 இடங்களை ஆய்வு செய்துள்ளோம். இங்கிருந்து நுளம்புகள் பெருகக்கூடிய 28,310 பகுதிகளை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். மேலும் நுளம்பு குடம்பிகளுள்ள 4,890 இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அனைத்து டெங்கு ஒழிப்பு வேலை திட்டங்களும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக சுகாதார பூச்சியியல் அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் நஜித் சமணசேன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்த வீதிகளை உடனடியாக புனரமைப்பதற்கு சுமார் 3 பில்லியன் ரூபாய் ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் உத்தரவுக்கு அமைய எடுக்கப்பட்டுள்ளதாக கிராமிய வீதி அபிவிருத்தி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதிபர் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கருத்து தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அதிபர் தலைமையிலான அரசாங்கம் 12 பில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த ஏற்பாடுகளுடன் கிராமப்புற வீதிகள் மற்றும் பாலங்கள் அமைப்பதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரையில் சுமார் 65% பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 4000 விவசாயிகளுக்கு 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான பாராசூட் நாற்றங்கால் தட்டுக்களை 25% மானியத்தின் கீழ் வழங்குவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கமநல அபிவிருத்தி திணைக்களத்தினால் இந்த மானியம் வழங்கப்படவுள்ளது. குறித்த தீர்மானமானது விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரவின் ஆலோசனைக்கமைவாக எடுக்கப்பட்டுள்ளது. புதிய விவசாய தொழில்நுட்பத்தை விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தும் திட்டத்தின் கீழ் நாற்றுக்களை நடுவதற்கு இந்த பாராசூட் நாற்றங்கால் தட்டுக்கள் பயன்படுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள பாராசூட் நாற்றங்கால் தட்டுகளின் அதிக நெல் விளைச்சல்களை பெற முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.